கோழைத்தனம் எது தெரியுமா? தாழ்வு மனப்பான்மை தான். எதுக்கு உனக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கணும் சொல்லுங்க? ஆள் சரியில்லை, அழகு சரியில்லை, முடி கொட்டுது, சொட்டை, இதெல்லாம் தாழ்வு மனப்பான்மையா? ஏன் இப்படி இருந்தவங்க சாதிச்சதே கிடையாதா? ஊனமுற்றோர்கள் சாதிச்சதே கிடையாதா? மாற்றுத்திறனாளி சாதிச்சதே கிடையாதா? எவ்வளோ பேர் எவ்வளோ சாதனை பண்ணியிருக்காங்க. உன்னால முடியாதுன்னு நீ நினைக்கிற பத்தியா, அதுதான் மிகப்பெரிய தாழ்வு மனப்பான்மை. ஏன் நீ அப்படி நினைக்கணும்? உன்கிட்ட என்ன இல்லை? ரெண்டு கை இல்லையா? ரெண்டு கால் இல்லையா? ரெண்டு கண் இல்லையா? ரெண்டு காது இல்லையா? பேச்சு இல்லையா? மூச்சு இல்லையா? திறமை இல்லையா? என்ன இல்லை? எல்லாமே உன்கிட்ட இருக்கே. ஏன் உனக்கு தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்ச்சி? உனக்கு கீழே 1000 பேர் இருக்காங்களே, எவ்வளோ ஏழை பாழைகள் இருக்காங்களே, அவங்களே நீ பார்க்க மாட்ற? எத்தனையோ பேர் கை கால் இல்லாம, கண் இல்லாம, காது கேட்காம, பேச்சு வர முடியாம எவ்வளோ பேர் சாதிக்கிறாங்களே, அவங்களையே நீ பார்க்க மாட்ற? ஆனா மிகப்பெரிய குற்றம் எதுனா உனக்குள்ள இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை தான். அதை தூக்கி எறிஞ்சு.